வள்ளி வள்ளி
ஹாய்ங்க, இன்னைக்கு ஒரு தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம்.
ஒரு புடி.
தோட்டத்து வீடு தாங்க இது. இது தோட்டம் ஆக்சுவலாக. அங்கே இருக்க வீடு. நாங்கள் வீட்டில் இருந்து சமைச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கே தோட்டத்தில் வச்சு சாப்பிட்லான்னு.
இங்க நம்ம மாஸ்க்
சின்ன வயசாக இருக்கும் போது நாங்கள் தோட்டத்து வீட்டில் இருந்தோம். தோட்டத்தில் இருந்து சாப்பிட்டோம். ரொம்ப வருஷம் ஆச்சு. இங்கே கோயம்புத்தூர் வந்தது பிறகு அந்த மாதிரி சூழ்நிலையே அமையலை. இப்போ அந்த சூழ்நிலை அமைஞ்சிருக்குது. இங்கே பாருங்கள், சாப்பிட்டுட்ருக்குறாங்க.
கல்லு மேல வச்சுட்டா, கல்லு நடுவுல வச்சுட்டா.
சாப்பாடு, பருப்பு, முட்டை பொரியல்.
ஃபர்ஸ்ட் டைம் நம்ம காட்டுக்குள்ள சாப்பிடுறோம். தொண்டசமா இருக்குங்க.
நண்பர்களே, ரொம்ப நாள் கனவு தோட்டத்தில் சாப்பிட்றது. நாங்கள் சாப்பிடும்போது அவங்க வீடியோ எடுத்தாங்க. நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ அவங்க சாப்பிட்ருக்காங்க.
ஹாய்,
இங்கே பாருங்கள், எங்கள் சின்ன பையன்.
மறைச்சுடு. ஏய்
ஹாய் சொல்லுங்கள். ஹாய்.
ஹாய், வாங்க சாப்பிடலாம். எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
இங்கே பாருங்கள், பருப்பு இருக்குது, ரசம் இருக்குது, சாப்பாடு இருக்குது, முட்டை குருமா இருக்குது, எல்லாமே
இங்க பாருங்க, பருப்பு இருக்கு, ரசம் இருக்கு, முட்டை குருமா இருக்கு. வாங்க சாப்பிடலாம்.
நான் முட்டை கிரேவி போடணும்.
இருக்குது. தென்னந்தோப்பு இருக்குது, தேங்காய் இருக்குது, இளநீ இருக்குது.
முட்டை கிரேவி போடணும்.
வாங்க
பேசிட்டே இருங்க.
என்ஜாய் பண்ணலாம். அடுத்து போரில் தண்ணி வந்துட்டுருக்கு, மோட்டர் தண்ணி. அடுத்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து ஒரு குளியல். சரிங்களா? இந்த வீடு மாட்டுக்கு தீவனம் போட்டிருக்காங்கிட்டு. அங்கே வந்தீங்கன்னா இந்தங்க தண்ணி பாருங்கள், எவ்வளோ அருமையாக விழுந்துட்டுருக்கு. இதில் ஒரு குளியல் போடலாம் ஜம்முன்னு. ம் தண்ணி போயிட்டுருக்குது தென்னை மரத்துக்கு, கருவேப்பிலை மரத்துக்கு, இதுக்கெல்லாம். மாட்டு கொட்டாயி தோப்பு பாருங்கள் எப்படி கருவேப்பிலை காய்ச்சி கிடக்குன்னு. நண்பர்கள் இருந்தால் பாருங்கள், இதில் வந்து ஏதாவது மரம், இது என்ன மரம்னு தெரில, பேர் தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது சப்போட்டா, எல்லாத்துக்குமே தெரியும். இது பப்பாளி, இதுவும் பப்பாளி தாங்க. இது குட்டி பப்பாளி, இது பெரிய பப்பாளி, அவ்வளோதான் வித்தியாசம். இது கருவேப்பில்லை, இது தென்னந்தோப்பு. அப்படியே போனால் மெயின் ரோடுக்கு போயிடலாம் அங்கிட்டு. வாங்க எல்லோரும் வாங்க, ஒரு நாள் அருமையான அறுசுவை உணவு சமைப்போம். சமைச்சு தோட்டத்தில் வச்சு அழகாக சாப்பிட்டு போரில் தண்ணியை போட்டு ஒரு குளியலை போட்டு ஜம்முன்னு ஒரு உறக்கத்தை போடலாம். சூரியன் உதிச்சிருக்கு, ஆனால் சூரிய வெளிச்சம் உள்ளே விட மாட்டேங்குது.